பெற்ற மார்லின் மன்றோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகை யாரு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் Silk Smitha அவங்க தான். அண்ட் இவங்க இந்திய சினிமா வரலாற்றுல தன்னுடைய இடத்தை வந்து வேற ஒரு நடிகையால கண்டிப்பா நிரப்பவே முடியாது அப்படின்ற மாதிரி இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. 1970ல ஒரு ஒப்பனை கலைஞராக திரைத்துறையில வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ண இவங்க தமிழ்ல வினு சக்கரவர்த்தியால வண்டி சக்கரம் அப்படின்ற திரைப்படத்துல Silukku அப்படின்ற ஒரு சாராயம் விற்கக்கூடிய கேரக்டர்ல வந்து இவங்க முதல் முறையாக அறிமுகமானாங்க. அண்ட் இந்த பேரே இவங்களுக்கு சினிமாலையும் நிலைச்சிருச்சு. இவங்களுடைய 17 வருட சினிமா வாழ்க்கையில தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாங்குவேஜ்ல 450 படங்களுக்கு மேல இவங்க நடிச்சிருக்காங்க. அண்ட் திருமண வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை சந்திச்ச இவங்க சென்னைக்கு பழப்பு தேடி ஓடி வந்து புதிய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நினைச்சு இவங்களுடைய ரிலேட்டிவ் வீட்லையும் ஸ்டே பண்ணி நிறைய மலையாள மொழிகள்ல வந்து இவங்க படங்களை நடிச்சிருக்காங்க. ஆனா இருந்தாலுமே இப்போ வரைக்கும் இவங்களுடைய மரணம் அப்படின்றது ரொம்ப மர்மமாவே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அண்ட் இந்த நிலையில இப்போ சில்கை பத்தி ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. யாருன்னு கேட்டா ரம்யா கிருஷ்ணனுடைய கணவருமான டைரக்டருமான கிருஷ்ணவம்சி இருக்கார் இல்லையா, அவர் தான் ஆரம்ப காலகட்டங்கள்ல சினிமால அவங்களுக்கான ஒரு இடத்த வந்து அவர் பிடிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு தடவை ஒரு ஸ்டுடியோக்கு முன்னாடி நின்று சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கார் வந்து கிராஸ் ஆகி போச்சு. அந்த கார் மறுபடியும் ரிவர்ஸ் வந்துட்டு அந்த கண்ணாடி ஓப்பன் பண்ணிட்டு, ஓ நீங்களா, உங்களுடைய படம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Silk Smitha சொன்ன அந்த விஷயம் அப்படின்றது இப்போ வரைக்கும் என்னால் மறக்கவே முடியாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள்ல ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, ஒரு கார் டிரைவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே அவங்களுடைய சொந்தக்காரங்க மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க கிட்ட பார்த்து மெய்மறந்த விஷயத்துல இதுவும் ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.